அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஐநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பன்னெண்டு இதுலேருந்து வினிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வினிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கர்னியா அறுநூற்றி எண்பத்தெட்டு ஆர்டரை பார்க்க போகிறோம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. நம்ம பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தொம்பது கொடுத்துருந்தோம். மூணாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தொம்பது கொடுத்துருந்தோம். மூணாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கொடுத்துருந்தோம். ஒன்பதாம் நம்பரும் மூணாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு கொடுத்துருந்தோம். ஒன்பதாம் நம்பரும் மூணாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பிசி போர்டில் தொண்ணூற்றி மூணு கொடுத்துருந்தோம். தொண்ணூற்றி மூணு ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. இன்றைக்கி அந்த ரிசல்ட் எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. தொண்ணூற்றி மூணு பிசி போர்டில் நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்து கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து நம்ம வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிருங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங்கும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து அக்ஷயா மட்டும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் முந்நூற்றி நாற்பத்தொம்பது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ரெண்டு ஜீரோ எழுபத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஒன்று. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தாறு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபது முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தாறு நூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி நாலு அறுநூற்றி அறுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஐம்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இதில் ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்து நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி தொண்ணூத்தொன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் இதை பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு இரநூத்தி ஐம்பத்தொம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தஞ்சு பதினொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினொன்று. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொன்று நூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்று ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஆறு. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூ தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு கால் நாற்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தேழு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக் அக்ஷயா ஆறுநூற்றி எண்பத்தஞ்சாவது ட்ரா பழைய ரிசல்ட். அதாவது அக்ஷயாவோட பழைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. ஓல்டு ரிசல்ட்டையும் அக்ஷயாவோட ட்ரா நம்பரையும் வச்சு கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டு ஒன்பது, பி போர்டில் ஆறு மூணு, சி போர்டில் ஜீரோ அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபது, இரநூத்தி முப்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு, இரநூத்தி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது, அடுத்தது தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஆறுநூற்றி தொண்ணூறு, ஆறுநூற்றி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, ஆறுநூற்றி தொண்ணூ ஆறுநூற்றி இருபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தொன்பது, ஜீரோ அறுபத்தொன்பது, ஐநூற்றி அறுபத்தொன்பது, ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அறுநூற்றி இருபத்தஞ்சு, இரநூத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூத்தாறு, இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு, முப்பத்தொம்பது, தொண்ணூ அறுபத்தொன்பது. அடுத்தது முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா அறுபது, முப்பத்தஞ்சு, முப்பது, அறுபத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஜீரோ மூணு, ஜீரோ ஆறு, ஐம்பத்தி மூணு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூறு, இருபத்தஞ்சு, ஐம்பத்தொம்பது, ஜீரோ ஒன்பது, ஜீரோ ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது ஐம்பத் தொண்ணூத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. உங்களுக்கான வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா.